சுயராஜ்ய கட்சியும் ஸ்ரீமான் படேலின் உத்தியோகமும். சுயராஜ்ய கட்சியார் தங்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போதே கயா காங்கிரஸ் தீர்மானத்தை மீறி கலகம் செய்து காங்கிரசுக்கு விரோதமாய் ஆரம்பித்தார்கள். அது சமயம் காங்கிரசில் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களின் கோழை மனத்தாலும் ஜாதிய அபிமானத்தாலும் சுயராஜ்ய கட்சியாருக்கு சட்டசபை பிரவேசம் பிறகு அனுமதிக்கப்பட்டு போய்விட்டது. காங்கிரஸ் அனுமதித்தாலும் பொது ஜனங்களில் மிகுதியானவர்கள் தங்கள் பேரால் சட்டசபை பிரவேசத்தை எதிர்த்து பிரசாரம் செய்யலானார்கள். ஆனாலும் அது சமயம் சுயராஜ்ய கட்சியார் சட்டசபையைப் பற்றி ஜனங்களுக்குக் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி பலர் அனுமதித்தார்கள். சுயராஜ்ய கட்சியாருக்கே ஓட்டும் செய்தார்கள். இவ்வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டனவா அல்லது பிரிட்டிஷாரின் வாக்குறுதிகள் போல் ஆயினவா, அன்றி அதைவிட மோசமாயினவா என்று பார்ப்போம். வாக்குறுதிகளாவன: 1. தாங்கள் சட்டசபைக்குப் போவது சர்க்காரின் ராஜ்யபாரம் நடைபெறவிடாமல் செய்வதற்கென்றும். 2. அதற்காக எவ்வித தீர்மானங்கள் வந்தாலும் முட்டுக்கட்டை போட்டு எதிர்ப்பது என்றும். 3. தங்களுக்கு மெஜாரிட்டி பெரும்பான்மையோர் கிடைக்காவிட்டால் தாங்கள் சட்டசபை வேலைகளில் கலந்து கொள்வதில்லை என்றும். 4. காங்கிரஸ் ஒத்துழைத்தாலும் தாங்கள் ஒத்துழைக்கப் போவதில்லை என்றும். 5. தங்கள் போக்குவரவு செலவுபடியும் கூட பெறுவதில்லை என்றும். 6. எவ்வித கமிட்டியிலும் அங்கத்தினராவதில்லை என்றும். 7. எவ்வித உத்தியோகத்தையும் பெற்றுக்கொள்வதில்லை என்றும். இன்னும் பலவிதமாய் ஜனங்கள் ஏமாறத் தகுந்த மாதிரியெல்லாம் வாக்குறுதி கொடுத்து ஸ்தானங்களைப் பெற்றார்கள். பெற்ற பின்பு தங்கள் வாக்குறுதிகளில் ஒன்றைக்கூட நிறைவேற்றவில்லை. ஒத்துழைப்புக் காலத்தில் சட்டசபையில் சிலர் வாயாடிகளாயிருந்து அடிக்கடி ஒவ்வொரு தீர்மானங்களிலும் நடவடிக்கைகளிலும் கலந்து கொண்டு தங்கள் பெயர்களை விளம்பரப்படுத்திக் கொண்டு எப்படி மறு தேர்தலுக்குத் தயாராகிக் கொண்டு வந்தார்களோ அதுபோல் இவர்கள் நடவடிக்கை வந்துவிட்டது. அது மாத்திரமல்லாமல் சென்னையிலும் மத்திய மாகாணத்திலும் பிராமணரல்லாதாருக்கு விரோதமாயும் பம்பாயில் பிராமணரல்லாதாருக்கும் முகமதியருக்கும் விரோதமாயும் வேலை செய்வதை சுயராஜ்யக் கட்சியார் தங்கள் கொள்கைகளாய் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பிராமணர் கட்சி என்று நாம் அடிக்கடி பேசியும் எழுதியும் வந்ததற்கொப்ப சென்னை சட்டசபை எலெக்ஷன் தீர்ந்தவுடன் சுதேசமித்திரன் பத்திரிகை எழுதியது ஞாபகம் இருக்கும். அது பின்வருமாறு: நமது வேலை பிராமணரல்லாதாரை எதிர்க்க வேண்டியதுதான் என்று எழுதியிருந்தது. இதை அப்போதே சில பத்திரிகைகள் கண்டித்திருக்கின்றன. இப்பொழுதும் அதன் பொதுத் தலைவர் பிராமணர், உப தலைவர் பிராமணர், காரியதரிசி பிராமணர், மற்ற மாகாணங்களிலும் பிராமணர்களும் அவர் கை ஆயுதமான சில, அதாவது தங்களையும் பிராமணர் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களும்தான் அதன் மாகாண நிர்வாகிகளாகவும் இருக்கிறார்கள். நிற்க, கொஞ்ச நாளைக்கு முன்பு ஸ்ரீமான் நேரு அவர்கள் தங்கள் வாக்குத்தத்தத்திற்கு விரோதமாய் இந்திய சட்டசபையினரால் நியமிக்கப்பட்ட ஒரு கமிட்டியில் ஸ்தானம் ஒப்புக்கொண்டார் என்பதை பற்றி எழுதியிருந்தோம். இப்போது ஸ்ரீமான் படேல் அவர்கள் இந்திய சட்டசபை அக்ராசனாதிபதி உத்தியோகத்தை ஒப்புக்கொண்டார்கள். முன் சொல்லப்பட்ட கமிட்டி மெம்பர் உத்தியோகத்திற்கு தினச்சம்பளம், இரண்டாவதான அக்ராசனாதிபதி உத்தியோகத்திற்கு மாதச் சம்பளம், அதுவும் மாதம் 4000 5000 கிடைக்கக்கூடியது. வருஷம் ஒன்றுக்கு 50 அல்லது 60,000 ரூபாய் கிடைக்கும். 3 வருஷத்திற்கு 1,50,000 அல்லது 2 லட்சம். ஓடு மீன் ஓடி உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாங்கொக்கு என்கிறபடி ஜனங்கள் இவர்கள் வாக்குத்தத்தத்தை மறக்கிற வரையிலும் தக்க உத்தியோகம் கிடைக்கிற வரையிலும் காத்திருந்து சமயம் பார்த்து உத்தியோகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அதிலும் ஸ்ரீமான் படேலின் உத்தியோகம் எவ்வளவு மானக்கேடானது! தமது மனசாட்சியையே விட்டுவிட்டுப் போய்விட வேண்டியது. உத்தியோகம் பெற்றதும் சுயராஜ்யக் கட்சியை ராஜினாமா செய்ய வேண்டியது. தாம் பம்பாய் கார்ப்பரேஷன் பிரசிடெண்டாயிருந்த காலத்தில் பகிஷ்காரம் செய்த ஒரு கனவான் வீட்டுக்கு நாள் ஒன்றுக்கு 10 தடவையானாலும் நடக்கத் தயார் என்கிறார். அதாவது கூப்பிட்ட போதெல்லாம் ஓடுவது. ராஜ பிரதிநிதியுடனும் மற்றும் ஐரோப்பியருடனும் உத்தியோகஸ்தருடனும் ஒத்துழைக்கத் தயாராயிருக்கிறேன் என்கிறார். தமக்கு உத்தியோகம் சம்பாதித்துக் கொடுத்த சுயராஜ்ய கட்சியார் தம்மை உடனே விடுதலை செய்துவிட வேண்டும் என்கிறார். அவர்களும் அவ்வாறே விடுதலை செய்தாகிவிட்டது என்கிறார்கள். இவ்வித நடவடிக்கைகளை பத்திரிகைகள் சிலாகிக்கின்றன. மகாத்மாவும் ஸ்ரீமான் படேலுக்கு ஆசி கூறுகிறார். அப்படியானால் மிதவாதக் கட்சியாரும் ஜஸ்டிஸ் கட்சியாரும் சுயேட்சை கட்சியாரும் இதைவிட கேவலமாய் எவ்விதத்தில் நடந்து கொள்ளுகிறார்கள் என்பது நமக்கு விளங்கவில்லை. அன்றி இவ்வித நடவடிக்கைகளை பொது ஜனங்கள் அறிந்து கொள்ளாதபடி வெற்றி என்கிற தலைப்பின் கீழ் பத்திரிகைகள் பிரசுரித்து தந்திரங்கள் செய்து வருகிறபடியால் ஜனங்கள் ஏமாந்து போகிறார்கள். இவற்றை தாராளமாய் வெறுப்பவர் யாரையும் காணோம். நிர்வாண தேசத்தில் கோமணம் கட்டியவன் பைத்தியக்காரன் என்பது போல் காங்கிரஸில் யாம் ஒரே ஒரு பைத்தியக்காரர்தான் உண்டு போல் தோன்றுகிறது. குடியரசு தலையங்கம், ஆகஸ்ட் 30, 1925.